சிசிடிவி கேமரா உலகம் முழுக்க இருக்கிற கேமரா எல்லாத்தையும் அவங்க ஒரு இடத்துல உட்காந்து ஒருத்தன் அக்சஸ் பண்ணிக்கிறான். இந்த கேமரா கூட அவங்க பார்த்துட்டு வந்து ஜெயிலரு விக்ரம், இது எல்லாமே கேஜிஎஃப்ல வச்சுக்கிட்டு இருந்த பீரங்கி துப்பாக்கி எல்லாம் எடுத்துட்டு வந்து தான் இங்க சுட்டுருக்காங்க.
ஆமா, விக்ரம் விக்ரம் தான். ஆமா, அதே தான்.
நடைமுறையில ஒரு ஐநூறு பேர் அடிச்சுக்கிட்டு இருக்கான். பிளாஷ்பேக்ல ஒரு ஐயாயிரம் பேர் அடிக்கிறான். இந்த டிவி சீரியல்ல வரும்ல, முக்கியமான இடத்துல தொடரும்னு போட்டுருவான்.
தொடரும்.
இந்த படம் வந்து கேமராமேன், ஆர்ட் டைரக்டர், எடிட்டர் இவங்க மூணு பேரோட படம் தான். அந்த நாட்டை உள்ள க்ளோஸ் அப்ல காட்டும் போது ஒரே கந்திரி கோலமா இருக்குது ஊரு. என்ன டாப் வாங்கலாம் கேட்கும்போது ஒரு படத்தை வந்து ஒரு அதிகபட்சம் ஒரு நிமிஷத்துக்குள்ளார படத்தோட ப்ரமோ ஒன்று பார்க்கும்போது எதிர்பார்ப்போம்ல.
ஆனா டாப்பில கட்டும் போது லண்டன் பிரிட்ஜ் தான் தெரியுது.
இவன் மூணு மணி நேர படத்தையே ப்ரமோ வச்சிருக்கான்.
ப்ரோமோக்களின் தொகுப்பு தான் சலாருன்ற மாதிரி.
நீங்க உலகத்தரமான சினிமாக்களை வந்து குறைந்த பட்ஜெட்ல தான் எடுக்கணும். ஏன்னா மனித உணர்வுகளுக்கு வந்து விலையெல்லாம் கிடையாது. ரஜினிகாந்த், விஜய், அஜித் உணர்வுகளுக்கு தான் நீங்க கோடி கோடியா கொடுக்கணும். படமே கிழிஞ்சு போயிருக்குங்கிறத பின்னால ஒரு புடவை வைக்கிற ஒரு கிழிஞ்சு போன பட்டு புடவைங்கிறாரு. ஏறக்குறைய இந்த படமே ஒரு கலர்ஃபுல்லான கிழிஞ்சு போன பட்டு புடவை மாதிரி தான் இருக்குது. அதுதான்
வணக்கம். நேற்று நைட்டு வந்து ஏதாவது படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி
கிறிஸ்மஸுக்கு முத நாள் கிறிஸ்மஸை வரவேற்கிற மாதிரி ஒரு படத்துக்கு போலான்னு.
இந்த படம் பேர் வந்து சலார். ஆனால் அந்த படம் எப்படின்னா இருந்தது நேற்று நைட்டு போனோம்ல,
ஏன் நீ தானே பார்த்த?
சலார் வந்து நம்மளை பலார் பலார்னு அரைஞ்சு
பலார் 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 பலார்னு சலாரு இல்ல, நம்மள அரைஞ்சது ஒண்ணு, படம் பார்த்து முடிச்ச உடனே அந்த படம் எடுத்தவன பலார் படம் இல்லைன்ற மாதிரி. படத்துல வந்து ஓப்பனிங்ல வந்து சுருதிஹாசன் அவங்க எதுக்கு இந்தியாவுக்கு வந்தாங்க, அவங்கள வந்து இவ்வளவு பேர் ஏன் தேடுறாங்க, அவங்க அப்பா ஏன் வாண்டடா இருக்கிறாரு அப்படின்னு தான் ஆரம்பிக்குது பரபரப்பா. பின்பகுதியில் அது குறித்து எதுவுமே இல்லை, வேற கதை போகுது. இன்னொன்று அதுல வந்து அந்த பெண்ணை வந்து இவங்க ஏழு வருஷமா மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, அந்த குடும்பத்தை எங்க போறாங்க என்ன பண்றாங்கன்னு.
சிசிடிவி கேமரா வச்சு
சிசிடிவி கேமரா உலகம் முழுக்க இருக்கிற கேமரா எல்லாத்தையும் அவங்க ஒரு இடத்துல உட்காந்து ஒருத்தன் அக்சஸ் பண்ணிக்கிறான். எங்க இருந்தாலும் உலகம் முழுக்க இருக்கிற கேமராவை, இந்த கேமராவை கூட அவங்க பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அக்சஸ் பண்ண நினைக்கிறேன்.
ஆமா, அந்த அளவுக்கு எல்லாத்தையும் பாக்குறாங்க.
அந்த அளவுக்கு பயங்கரமா டெக்னாலஜி
அப்புறம் அந்த அம்மா வருது, அந்த அம்மா வந்து ஏர்போர்ட்ல இருந்து அவளை காப்பாத்தி கொண்டு போய் ரொம்ப பயங்கர பில்டப் பண்ணி கொண்டு போய் அந்த ஹீரோவிட்ட ஒப்படைச்சிட்டு வராங்க. அங்க பாதி படம் போகுது. பாதி படம் முடிகிற வரைக்கும் அந்த பொண்ணை ஏன் கூட்டு வந்தாங்க, ஏன் கடத்தினாங்கிறது எவனும் சொல்லலை. அது வரைக்கும் பில்டப் தான் இல்லை.
பில்டப் தான், வெறும் பில்டப் தான்.
பிரபாஸோட பில்டப், அவர் வந்து அடி எப்போ அடிப்பார், ஃபர்ஸ்ட் ஹாஃப்லையும் அப்படிதான்.
ஆமா ஆமா,
ஃபர்ஸ்ட் ஹாஃப்லையும் அவர் வந்து அடிக்கவே மாட்டார், அமைதியா இருப்பார். எப்போ அடிப்பார் எப்போ அடிப்பாருன்னு. செகண்ட் ஹாஃப்லையும் அவரை கூட்டு போய் அடியால கூட்டு போறான் அவன் ஃப்ரெண்டு.
கரெக்டு. ஆமா,
அங்க போனதுக்கு ஒரு போன கூட்டு போன அடியாள் வேலை பார்க்க, ஆனா அவன் அடியாள் வேலை பார்க்காம எப்போ அடிப்பார் எப்போ அடிப்பாருன்னு ரெண்டு.
ஜீ ஜீவா கையை முறுக்குவான் பாருன்ற மாதிரி.
ஆமா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பாதி வந்து அவர் எப்போ அடிப்பார் எப்போ அடிப்பார் அவர் எல்லாரும் கேலி பேசுவாங்க.
ஆமா
அதுக்கப்புறம் இன்ட்ரோலுக்கு முன்னால அவர் எல்லாத்தையும் அடிச்சு தும்சம் பண்றாரு.
ஆமா,
செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறமும் அதே வேலையை பாக்குறாங்க.
கரெக்ட்.
அவன் அதுக்குன்னு கூப்பிட்டு போய் எப்போ அடிப்பார் எப்போ அடிப்பார் எவ்வளோ அவமானப்படுத்துறாங்க, என்ன ஏன்பா எப்போதான் என்ன சொல்றேன்னு அவர் பாதி படத்துக்கு அப்புறம் அவர் அடிக்க ஆரம்பிக்கிறார். கேஜிஎஃப் படத்தோட இயக்குனர் இல்லையா, அந்த படத்தையும் நம்ம பார்த்தோம்.
ஆமா,
அந்த படமே ஏறக்குறைய இது மாதிரி ஒரு இது மாதிரியான ஒரு இது மாதிரியான ஒரு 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 என்னது குப்பைக்குளமான ஒரு ஸ்கிரிப்ட் தான்.
ஃபைட்டு, ஹீரோயிசம்,
ஆனால் அது வந்து இந்த பில்டப் படம் முழுக்க அதே மாதிரி பில்டப்பு கொஞ்சம் லாஜிக்கலா, அதான் லாஜிக்கலாங்கிறது என்னன்னா சம்பவங்கள லாஜிக் இல்லை, அந்த அந்த திரைக்கதையோட லாஜிக்காக வச்சு சொன்னதுனால அந்த ஹீரோவை பார்க்கறது, அவர்கிட்ட அவர் பண்ற பேசுகிற வசனம், அவர் இந்திரா காந்தி எல்லாம் போய் வான் பண்ணிட்டு வருவார் அந்த படத்துல.
அதில் வசனங்கள் கொஞ்சம் ஆ வசனங்கள் நல்லா
ஆனாலும் அது வந்து அந்த படத்துல வந்து தியேட்டரில் தான் பார்த்தேன்.
பார்லிமெண்ட்ல போயிட்டு
அந்த படம் ஆரம்பிச்சு முடிகிற வரைக்கும் கத்திக்கிட்டே இருந்தாங்க. இப்போ இந்த படத்துல அது போல ஒரு பில்டப்பை முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. சுத்தமா அந்த கதை அம்சத்தோட எங்கேயுமே அது சிங்க் ஆகல.
ஒன்றும் எடுபடலை.
முதல்ல அது கதைக்களமே எந்த கதைக்களத்துல நடக்குதுன்னே ஒரு புரிதல் இல்லாம எல்லா ஊரையும் காட்டுறாங்க. நீ சொல்ல, நீ நீ சொல்ல, நீ என்ன பார்த்த?
இல்லை, அதாவது நான் நான் படத்துக்கு போகும்போது இனியன் சொன்னான், பா நீ படத்துக்கு போகும்போது கண்டிப்பாக வந்து கேஜிஎஃபோட லிங்க் இருக்கும், நம்ம எல்சியூ சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கேஜிஎஃப் லிங்க் இருக்கும் பார் அப்படின்னு சொன்னான்.
ஆ ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு ஹைப்பு கொடுத்து போனாங்க. காலையில் கேட்டான் படம் எப்படி இருக்குன்னு.
ஆ
ஏய், கேஜிஎஃப்க்கும் படத்துக்கும் லிங்கே இல்லை, படத்துக்கும் கதைக்குமே கூட லிங்க் இல்லை.
ஆ ஆமாம், கேஜிஎஃப் மாதிரி லொக்கேஷன்ஸ் இருக்குது, அதே மாதிரி செட்டப்பு, சிஜியோ அது ஒரிஜினல் இடமோ கேஜிஎஃப் ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது.
அது சிஜி தான் நிறைய நிறைய சீன்ஸ் வந்த மாதிரி தான்.
அதே மாதிரி மேக்கிங் ஸ்டைலு, அந்த டோன், அந்த கலரு, மேக்கிங் ஸ்டைலு, ஷார்ட்ஸு எல்லாமே அதே மாதிரி பண்ணியிருக்கிறாங்க.
அதே டோன் வேற. ம் ம் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது.
கேஜிஎஃப் நினைவுபடுத்துகிற மாதிரியே இருக்குது.
ம் ம்
ஆனால் சம்பவம் கேஜிஎஃப்ல இருந்த ஒரு ஆர்டர் இதில் இல்லை, கசகசன்னு அது வந்து ஒரே இடத்துல நடக்கும் பெரும்பாலும் அந்த கேஜிஎஃப் சம்பவம். இது வந்து வெவ்வேறு இடங்கள்ல நடக்குது நடக்குது.
லேகிங் இருக்குது.
அதை திருப்பி வந்து கேஜிஎஃப் வந்து திருப்பி இவங்க நினைவுபடுத்துகிற மாதிரி எடுக்கணும்னு எடுத்துருக்குறாங்க.
ம் ம் நம்ம இதெல்லாம் இப்போ இன்னொன்று, நம்ம கேஜிஎஃப் படும்போது நான் வந்து நிறைய பேர் சொன்னாங்க என்னன்னா, கேஜிஎஃப் வந்து பிரம்மாண்டமாக பேசணும் இல்லையா, இது வந்து ஏற்கனவே எம்ஜிஆர் ரஜினிகாந்த்லாம் பண்ண ஸ்டைல்ஸ் எல்லாம் பார்த்து தமிழ்நாட்டில் வந்து பெருசாக ஒன்றும் புதுசு கிடையாது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் கன்னட ஹிஸ்டரியில் வந்து பார்க்கும்போது புதுசாக தெரியுது அவங்களுக்கு.
இல்லை, எம்ஜிஆர் கூட லாஜிக்கலாக இருக்கும்.
ஆமாம்
அவர் ஒரு அஞ்சு பேர் அடிக்கிறாருன்னா அந்த அஞ்சு பேர் அடிக்கிற ஒரு ஸ்ட்ரக்சரோட வேலை பார்ப்பார்.
ஆமாம்
கத்தி சண்டை போடுறாருன்னா ஒருத்தன் அடிக்கும் போது அவனை அவனை அடிச்சு தள்ளிட்டு ரெண்டு பேர் வராங்கன்னா ரெண்டு பேரும் தள்ளிட்டு அந்த பக்கமே அடிக்கிறது அப்படிலாம் வரும். இது வந்து ஒரு ஹியூமன் செய்கிற சண்டை கிடையாது.
கரெக்ட். ஆமாம்.
எம்ஜிஆர் செஞ்சது ஒரு ஹியூமன், ஒரு மிகைப்படுத்தப்பட்ட, அதாவது அவர் ஃபைட்டில் வந்து ஒரு நாலஞ்சு பேர் அடிக்கிறாருங்கிறத வந்து பார்க்குறவங்க கரெக்டாக அதை வந்து நம்புற மாதிரி இருக்கும்.
ம் ம் நம்புற மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி படம் பார்க்கும்போது கூட பழைய படங்கள்லாம் சொல்லுவாங்க, ஒரு கொம்பு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்போது கத்தி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு ரெண்டு பேர், பின்னால் ஒருத்தன் போன தலைவரே பின்னால் ஒருத்தன் வரான் அப்படின்னு ஆடியன்ஸ் சொல்ற அளவுக்கு அது லாஜிக்கலாக இருந்தது அந்த சீனு.
ஆமாம். ஆ
அது வந்து ஒரு ஹியூமன், ஒரு மனிதனால ஒரு அஞ்சு பேர் அடிக்க முடியும்னு ஒரு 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 புரிதல் தன்மை இருந்தது.
இப்போ அந்த மாதிரி.
ஆனால் இது வந்து அப்படி இல்லை.
ஆமாம், இது அவெஞ்சர் படம் பார்க்குற மாதிரி இருந்தது.
அதான் அதுதான் அதை தான் நான் சொல்ல வரேன். இப்போ ஹாலிவுட் படங்களுக்கும் இந்த படங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஹாலிவுட்ல இது மாதிரி ஒரே சமயத்தில் ஏராளமான துப்பாக்கி பீரங்கி ஒரு ஆயிரம் பேர் அடிக்கிற மாதிரி காட்டுறான்னா அவன் ஒரு சூப்பர் ஹீரோவா இருப்பான்.
கரெக்ட். ம்
அவன் மனிதனா இருக்க மாட்டான். அவனுக்கு வந்து ஒரு சாதாரண மனிதனா இருப்பான். அவன் மாஸ்க் போட்டுக்கிட்டானா வேற ஒரு மனுஷனா மாறிடுவான்.
ஆமாம்,
அப்படின்னும் போது லாஜிக்கலா நம்ம படம் பார்க்கறதுக்கு தயாராகிடுவோம். ஒரு ஐநூறு பேர் அடிக்கிறான், பில்டிங் பில்டிங் மேலே ஏறுறான், அவனுக்கு எத்தனை பேர் வந்தாலும் அடிக்க முடியலன்னு சொல்லும்போது ஒரு சூப்பர் ஹீரோ அப்படின்னும் போது அந்த லாஜிக்குள்ள நம்ம போயிடுறோம்.
ஒரு ஸ்பெஷல் பவர் வந்துடுது, சூப்பர் பவர் வந்துடுது. ம்
ஏன்னா அவன் ஏன்னா அவனுக்கு மாஸ்க் போட்டா வந்துருது, அவனுக்கு சிலந்தி கடிச்சு வந்துருச்சு, ஏதோ ஒன்று வந்ததுன்னா அதை நம்ம பார்க்க முடியும்.
ஆமாம்,
ஆனால் இந்த இவங்க படத்துல அப்படிலாம் கிடையாது. அவன் சாதாரணமான ஒரு ஹீ ஒரு ஒரு ஹியூமன் தான். ஆனால் சண்டன் வந்துட்டு அவன் ஒரு ஐயாயிரம் பேர் அடிக்கிறான் சர்வ சாதாரணமா அப்படிங்கிறது வந்து அது அந்த மிக அது இங்கே தமிழ் சினிமாவோட அந்த பாதிப்புகள் வந்து எம்ஜிஆர் படத்தோட ரொம்ப யதார்த்தமா சினிமா எடுக்கிறேன்னு சொல்ற, ரொம்ப நேர்த்தியா எடுக்கிறேன்னு சொல்றவங்க கூட சண்டை காட்சியில எம்ஜிஆர் ஒரு அஞ்சு பேர் தான் அடிச்சாரு, இவங்க ஐம்பது பேர் அடிக்கிற மாதிரிலாம் எடுக்கிறாங்க.
மிகை ம்
ரொம்ப நவீனமா சினிமா எடுக்கிற, முற்போக்கா சினிமா எடுக்கிறவங்க கூட பாத்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமா வைக்கிறோம், சிலாங்கு வட்டார வழக்கு வைக்கிறோம், காட்சி அமைப்புல யதார்த்தமா வைக்கிறோம்.
ஆமாம். ம் ம்
சண்டை வந்துட்டாமோ அவர் ஐம்பது பேர் ஐநூறு பேர்ல அடிக்கிற மாதிரி ரொம்ப கொச்சையாகவும் அந்த அதுல என்ன யதார்த்தம் வைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இங்க தமிழ் சினிமாவில் ரொம்ப யதார்த்தமா கதைக்களம் கிராமத்தில் நடக்கிறது, சென்னை வாழ் மக்கள் வாழ்க்கை நடத்துறதுல காட்டும் போது கூட அந்த வார்த்தை, உச்சரிப்பு, செட்டப்பு அது எல்லாமே யதார்த்தமா காட்டுறாங்க.
செயற்கை தன்மையாக இருக்குது. ம் ம் ம்
சண்டை வரும்போது பாத்தீங்கன்னா மிகைப்படுத்த எம்ஜிஆர் படத்தை விட மிக மோசமான மிகைப்படுத்தப்பட்ட ஒரு ஹீரோயிஸை காட்டுறாங்க. அதுல என்ன யதார்த்தம் காட்டுறாங்கன்னா கத்தியில குத்துறது மட்டும் ரொம்ப யதார்த்தமா காட்டுறான். கையில கத்தியில குத்துறது, கையை வெட்டுறது, தலையை வெட்டுறது, இதெல்லாம் ஏன் இப்படி கொடூரமா காட்டுறீங்கன்னா அப்பதான் தீவிரம் தெரியும்.
ம் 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 ம்
அப்ப ஐம்பது பேர் அடிக்கிறது யதார்த்தமா?
ஆ ஆ ஆ
அது மாதிரி இது வந்து அதையெல்லாம் மிகைப்படுத்தப்பட்ட ஒரு காட்சியா அது கேஜிஎஃப். இன்னும் சொல்ல போனா நம்ம தமிழ் சினிமால ஓஹோன்னு ஓடின படம் இருந்தது இல்லை, இப்போ வந்து ஜெயிலரு, அதுக்கு முன்னால வந்த விக்ரம், கமல், கமல்ஹாசன், இது எல்லாமே கேஜிஎஃப்ல வச்சுக்கிட்டு இருந்த பீரங்கி துப்பாக்கிலாம் எடுத்துட்டு வந்து தான் இங்கே சுட்டுருக்காங்க.
ம் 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 ஆமாம், விக்ரம் விக்ரம் தான். ஆமாம், அதே தான் இங்கே சுட்டுருக்காங்க.
அதே அதே விஷயத்தை தான் சுட்டுருக்காங்க. அது இந்த படம் ஆரம்பிச்சதுல இருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கதையே வரல. எந்த இடத்துல கதை இன்டர்வலுக்கு அப்புறம் தான் ஒரு கதைன்னு ஒன்று உருவாகுது. ஏன் வந்து உருவாகுது இந்த பிரச்சனைன்னா, இவங்க ரெண்டு பேருக்கு அந்த முதல்ல சின்ன பசங்களை மூக்குத்தி போடுறதுக்கு இவன் பண்ணாங்கிறதெல்லாம் கூட சும்மா ஒரு பில்டப்பு, காட்சி அமைப்பு அது சார்ந்து தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
மாற்றாம அதுக்கான சூழலை வந்து எங்கேயுமே வரல. செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறம் தான் பிருத்திவிராஜ் வர்றாரு. பிருத்திவிராஜுக்கு இவருக்குமான பிரச்சனை தான் கதை அப்படின்னு அந்த கதையை அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பிளாஷ்பேக் வருது. இதுல என்ன வேடிக்கைன்னா, அவன் வந்து சுருதிஹாசனை வந்து இவங்க வீட்டில் வச்சிருக்கிறாங்க. அந்த அம்மா கோவப்படுது, ரொம்ப அன்பா போறாங்க வராங்க பாதுகாப்பு. கடைசி நேரத்தில் சண்டை போட்டு வர்றோம்னா அந்த பொண்ணை அவன் கடத்திட்டு போயிடுறாங்கல்ல. கடத்திட்டு போனவங்கள மீட்க போறாரு இவர். மீட்க போகும்போது அந்த பாயையும் சுருதிஹாசனையும் அவர் வந்து அங்கேருந்து தப்பிச்சு அவங்க போறாங்க. இவர் அங்கே உள்ள போந்து அந்த ஊர் உள்ள போய் வந்து அடிச்சு தும்சம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அப்பதான் இந்த பிளாஷ்பேக் ஓடுது. அங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான்.
ஃப்ளாஷ்பேக் கொடுக்கும்.
பிளாஷ்பேக்ல இன்னொரு ஐநூறு பேர் அடிச்சுக்கிட்டு இருக்கான். நடைமுறையில ஒரு ஐநூறு பேர் அடிச்சுக்கிட்டு இருக்கான். பிளாஷ்பேக்ல ஒரு ஐயாயிரம் பேர் அடிக்கிறான். அப்ப கதை ஓடிக்கிட்டே இருக்கு. பிளாஷ்பேக்ல என்ன நடந்தது, ஏது நடந்தது, அதே மாதிரி இவங்க கூப்பிட்டு வராங்க. அமைதியா இருக்கிறான், எப்படா அடிக்கிறது, சும்மா இருக்கு. இது வந்து போகுது. கடைசியில வந்து படத்தை முடிக்கும் போது இந்த பிளாஷ்பேக் சொல்ல ஆரம்பிச்சா பாத்தீங்களா, அந்த பிளாஷ்பேக் கதையோட முடிக்கிறான். ஏன்னா அங்க ஒரு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறான்னு அது என்ன ஆச்சுன்னு முடிக்காம இந்த டிவி சீரியல்ல வரும்ல, டெய்லி போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு முக்கியமான இடத்துல தொடரும்னு போட்டுருவான்ல, அது மாதிரி
கரெக்ட். தொடரும் தொடரும். இந்த சந்திரகாந்தா சீரியல்லாம் பார்த்தா கடைசியில் ஒரு இடத்துல வந்து தொடரும் போடும்.
இல்ல எந்த டிவி சீரியல் வந்தாலும் சடார்னு கட் பண்ணிட்டு மறுநாள் பார்த்துருவாங்க தொடர்ந்து போடும்போது ஒரு சினிமாவை வந்து வரைதுறை இல்லாம எண்டிங்னு இல்லை.
ஆமாம், எண்டிங்கை வந்து ரொம்ப ஒரு மோசமாக ஒரு
நீங்க வந்து ஒரு ஒருத்தன் களத்துல நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பிளாஷ்பேக் நீ ஓப்பன் பண்ற.
நேர்த்தியா இல்லை,
அப்ப இதை வந்து கட் பண்ணிட்டு அடுத்த இது கூட போடாம இப்போ கேரப்பைய பாக்குறவன் பாதியில விட்டுட்டோம்னா இந்த படம் அடுத்தது அவன் போயிட்டே இருந்தான்பா, அது என்னாச்சுன்னு தெரியாம பாப்பான்னுங்கிற மாதிரி அந்த மாதிரி என்ன ரொம்ப பார்வையாளர் அக்கறை இல்லாமல் எதை எடுத்தாலும் பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு கண்ணோட்டத்தோடு எடுக்கப்பட்டிருக்கு.
க்ளோஸ் பண்ணும்ல. ம் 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 ம். அதான் இந்த படம் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கன்னடத்தில் வந்து உக்ரம்னு டைரக்டர் எடுத்துக்காரு போல.
ஓஹோ, ஆ
அதை வந்து இப்போ மறுபடியும் தெலுங்குல வந்து ரொம்ப இழுத்து ஒரு மாசா கொண்டு வந்து உக்ரமா உக்ரமா எடுத்திருக்காரு.
உக்ரத்தை உக்ரமா எடுத்திருக்காரு போல தெரியுது.
அதாவது படம் எடுத்ததுக்கு பிறகு அவங்க கதையை பத்தி யோசிச்சிருக்காங்க போல, என்ன டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அதை பார்த்தீங்கன்னா கடத்து படத்தோட கிளைமேக்ஸ்ல பார்த்தீங்கன்னா என்ன டப்புன்னு முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பார்க்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிருத்திவிராஜனுக்கும் இவருக்கும் பிரபாஸ்க்கும் சண்டை வரும், அந்த ஸ்டைல் வந்து முடிப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தோம் ஃபர்ஸ்ட் பார்ட்.
அதான் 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 ஆமாம் ஆமாம்.
ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடியே வந்து படத்தை வந்து முடிச்சிட்டாங்க.
அதான் அந்த அவர் கதை சொல்றாருல, அந்த அம்மா இந்த ஒரு இனத்தை அழிச்சிட்டு இவர் வந்து வர்றாருன்னு, அப்புறம் அந்த இனத்தோட ராஜாவே இவன் தான் அப்படின்னு தான் முடிக்கிறாங்க.
கன்சார் இவன் தான் அப்படிங்கிற மாதிரி முடியுது.
அப்போ அவனுக்கு இவருக்கு சண்டையா பின்னால வரும்னு அதை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க போய் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான்ல, அந்த அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுல ஆரம்பிப்பாங்க பொழுது.
ம் ம். இல்ல அந்த சண்டை கூட உங்களுக்கு இன்னும் முழுசா முடியல எனக்கு.
அதுவே அந்த சண்டையை வந்து ஆரம்பிச்சதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை முடிச்சு மூணாவது பாட்டுக்கு அது போவாங்க போல தெரியுது.
அதுவே முடியல. இன்னும் மூணாவது பாட்டு நாலாவது பாட்டுலாம் போவாங்க போல.
இதுல என்னன்னா இந்த படம் வந்து முழுக்க முழுக்க கேமராமேன், ஆர்ட் டைரக்டர், எடிட்டர் இவங்க மூணு பேரோட படம் தான் இது. அவங்க மூணு பேர் இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்.
மற்றபடி டைரக்டரோட ஒர்க்குங்கிறது இந்த படத்துல எதுவுமே இல்லை.
ஒன்றும் பெருசா.
ஒரு ஒரு கதாபாத்திரங்களை உருவாக்குறதுல கூட ஒரு நேர்த்தியோ அதுக்கான குணாம்சங்களோட எதுவுமே இல்லாமல் ஒரு பேக்ரவுண்ட், ஒரு ஒரு க்ளோஸ்அப் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு க்ளோஸ்அப்பு, அதுக்கு பேக்ரவுண்டில் வந்து ஆர்ட் டைரக்ஷனு, சிஜியில் ஹெலிகாப்டர் பறக்கிறது, அது இதுன்னு பார்க்கும்போது ஒரு இந்திய சினிமாவில் இப்படி ஒரு பின்னணியோட ஒரு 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 படம் பார்க்கும்போது அது பிரமிப்பை ஏற்படுத்துது.
ம் ம்.
அதுக்காக தான் மெனக்கிட்டு இருக்கிறாங்க. படம் முழுக்க வந்து ஒரு ஃப்ரேமை வந்து எவ்வளோ ரிச்சாகவும் பிரம்மாண்டமாகவும் காட்டலாங்கிறதுல வந்து கேமராமேனும் ஆர்ட் டைரக்டரும் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
அதை கொண்டாந்து அந்த ஃபுட்டேஜ் அப்படியே குப்பையாக கொண்டாந்து என்ன பண்ணிட்டாரு டேரக்டர் கொண்டாந்து எடிட்டர் கொடுத்துட்டாப்புல இருக்கு. எடிட்டர் அப்படியே ஒரு டப்பாவில் கை விட்டு எது வருதோ அதை எடுத்து வச்சா மாதிரி.
இவன்
இன்னைக்கு ஃபிலிம் கிடையாது இல்லை, டிஜிட்டலு.
ஆமா
அவர் ஃபைல்ல இருந்து என்ன இன்னைக்கு இந்த ஃபைல்ல இல்லை இதெல்லாம் வந்து எடுத்து போடுவோம், இல்லை சரி இது வேண்டாம் இதை ஒன்று எடுத்து போடுவோம்னு எடிட்டர் அவர் விருப்பத்துக்கு எதிராக அங்கங்கே ஒரு ஃபுட்டேஜ் எடுத்து போட்டு எதை எங்கே போட்டாலும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி தான் இருக்குதுங்கிறதுனால எதை வேணுமாலும் எங்கே வேணுமாலும் போடலாங்கிறதுனால அதை எடுத்து எடுத்து சேர்த்துருக்குறாங்க.
அப்படின்ற மாதிரி வந்து அதான் எப்படி. ம் ம். அது
சில இடங்கள்ல அந்த எடிட்டரோட கொஞ்சம் அழகில் சார்ந்து கட் பண்ணி போகிறது வர்றதுல பார்க்கும்போது கொஞ்சம் அழகா இருக்குது. மற்றபடி கண்டினியூட்டியால எந்த ஃபுட்டேஜும் எங்கே வேணுமாலும் பயன்படுத்தலாம்னு ஏனோ தானோன்னு இருக்குது.
ம் ம்.
இதுலயே
இப்போ நீங்கள் அந்த ஹாலிவுட் படம் ஒன்று சொன்னீங்களா? நீங்கள் ஹாலிவுட் படம் பார்க்கும்போது கூட சில படம் இருக்கும், டாம் குரூஸ் படம்லாம் மிஷன் இம்பாசிபிள், அப்புறம் ஜாக்கி சான் படம், அப்புறம் வந்து பாண்ட் சூப்பர் மிஸ் ஒரு நாலஞ்சு சீரிஸ் இருக்கும்.
ம் ஆமாம் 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 ம் ம்
அதெல்லாம் பார்த்தோன்னா அமெரிக்கன் சிஐஏ அவங்க வந்து எப்படி ட்ரெயின் பண்ணாங்கன்னு ஒரு ஸ்டண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சராக இருக்கும்.
இருக்கும்.
இப்போ டாம் குரூஸ் வந்து நூறு பேர் அடிக்கிற மாதிரிலாம் இருக்கும். அந்த ஸ்டண்ட் பார்த்தீங்கன்னா காரில் சுற்றுறது, கார் ஸ்டண்ட், ஸ்டண்ட்டுக்கு வந்து மெனக்கெட்டு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஜாக்கி சானே அப்படி தானே. ஜாக்கி சான் பில்டிங்லேருந்து நடப்பார்
அந்த ஸ்டண்ட் வந்து அவங்க ரியலாக பண்ணுறது வந்து நம்மளுக்கு பார்க்க நம்புற மாதிரி இருக்கும்.
பண்ணுற மாதிரி இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் அந்த மாதிரி ஒரு ஒதுமே இல்லாமல் ஒரு டமால் டிம்னு நூறு பேர் அடிச்சு சாவடிக்கிற மாதிரி.
அதாவது இவங்க வந்து ஓப்பனிங்கில் வந்து அந்த ரெண்டு பசங்க வந்து அந்த மூக்கில் வளையம் போடுறதுக்காக இவன் போய் ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஆள் அடிக்கிறான்.
ஆமாம் ஆமாம்
ஒரு கோலியாத்து தாவீது கதை மாதிரி, பை பைபிள் கதை மாதிரி பிரம்மாண்டம்.
அப்படிங்கிற மாதிரி. ஆமாம்.
அந்த ஊர்ல யார் சின்ன பையன் போய் அவனை புத்திசாலித்தனமா அடிக்கிறாங்கிறது இருக்குல்ல, அதுதான் கதை, அதுதான் திரைக்கதை.
ம் ம்
அது அப்படியே பின்னால் எப்படி மாறுதுன்னா, அந்த ஒருத்தன் கா சின்ன பையனோட சண்டை போட்டான பிரம்மாண்ட மாமி சம்பளம் மாதிரி, அவனை விட பிரம்மாண்ட மாமி சம்பளையா ஹீரோ வந்து நிற்கிறான்.
ஆ ஆ ஆ இல்லை, அதை விட பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பைத்தியக்காரன் தான் அவனை ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி.
இல்ல பைத்தியக்காரனா இருந்தாலும் உங்களுக்கு ஓப்பனிங்ல வந்து ரொம்ப பயங்கர பில்டப்பா சண்டை தெரிஞ்சவன் மட்டும் இல்லை, சின்ன பையன் கூட ஜெயிக்க முடியும்னு ஒரு கதையை நீங்க ஓப்பன் பண்றீங்க.
ஆ ஆமாம் ஆ
பின்னால் அதுக்கு எதிராகவே பார்த்தீங்கன்னா ஒரு மாமிச மலையா ஒருத்தனை உருவாக்குன மாதிரி அதை விட பிரம்மாண்டமான ஒரு மாமிச மலையா ஒரு ஹீரோவை கொண்டு வந்து அவன் எத்தனை பேர் ஒன்றும் அடிப்பாங்கிறதுக்கு அவன் பாடி வச்சு காட்டுறதுங்கிறது அதுவே ஒரு லாஜிக்கா இல்லை, அதுவே இல்லை.
அதே மாதிரி. ம் ம் லாஜிக்.
அது சின்ன பையனாக காட்டும் போது அது பொருத்தமாக இருந்தது.
ம்
அதனால அப்படிலாம் இல்லை. அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரேம், அந்த ஃப்ரேமில் எவ்வளோ பிரம்மாண்டம் காட்டலாம், எவ்வளோ கலர் காட்டலாம், என்ன டோனில் அதை காட்டலாம், என்ன பேக்ரவுண்ட் வைக்கலாம் அப்படிங்கிறத வந்து அவங்க சிஜி லொக்கேஷனு அது பார்த்து தான்.
ம் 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 கேஜிஎஃப் விட ஜெராக்ஸ் பண்ண மாதிரி எடுத்திருக்காங்க.
ஆமாம், ஆமாம், கேஜி அதான் கேஜிஎஃபோட லொக்கேஷன் அது சார்ந்து தான் அந்த பிரம்மாண்டத்தை ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் காட்டுறதுக்காக மனக்கட்டுருக்குறாங்க.
அதான். ம்
இதில் எனக்கு ரொம்ப வேடிக்கை என்னன்னா, இவன் ஒரு நாட்டை உருவாக்குறான். என்ன உருவாக்கிட்டு போன முறை கூட இந்தியாவுக்குள்ள வந்தான் பிரதமரை போய் பார்த்து பேசிட்டு வந்தாங்கிறது கூட பார்லிமெண்ட்டுக்கு போனால் அதை அதெல்லாம் நீ ஓடிடியில் பார்த்தேன்னு வச்சுங்க, கேஜிஎஃப் ஓடிடியில் நம்ம பார்த்தோன்னு வச்சுங்க, ஐயையோ அப்படின்னு அதை பார்த்துருவோம்.
பார்லிமெண்ட் போயிட்டாரு. ம் ம்
இதெல்லாம் ஒரு படமான்னு பார்க்க முடியாது. தியேட்டரில் பார்க்கும்போது அந்த பசங்க வந்து அதை கொண்டாடுறானுங்கல்ல, அதனால என்ன ஆகுதுன்னா அந்த படம் முழுக்க எல்லாருக்குமே ஒரு ஒரு ஆமா நான் இங்கே தான் பார்த்தேன்.
கொண் ஆமாம் ஆமாம் கொண்டாட்ட மனநிலை வந்துடுது.
அது ஆரம்பத்துல இருந்து கடை எனக்கு தெரிஞ்சு ஒரு படம் வந்து முதல்ல இருந்து படம் முடிகிற வரைக்கும் தியேட்டர்ல இளைஞர்கள் கத்திக்கிட்டே இருந்தானுங்கன்னா அது கேஜிஎஃப் மட்டும்தான்.
ம் ம்
எவ்வளவு தமிழ் படங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம், எந்த படத்துக்கும் அப்படி இல்லை. முதல் சீன்ல இருந்து கடைசி சீன் வரைக்கும் கத்திக்கிட்டே இருக்கானுங்க அந்த படத்துல இந்த ஹீரோவோட பண்ற விஷயங்கள்லாங்கிறது அந்த படம். அது வந்து அந்த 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 மாதிரியான காட்சி அமைப்பு தமிழ் சினிமாவில் கூட எதுவும் வந்ததில்லை. ஆனால் இதுல அப்படி எதுவும் இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை.
கத்துறது கூட எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
எதுவுமே வந்து இப்போ படத்துல தேட்டர்ல இருக்கிறவங்களே இன்னும் இவங்க டைலாக் பேசுறது, படம் நல்லா இல்லைன்னா திருப்பி கடுப்பாகிறது, எழுந்து எழுந்து போயிட்டாங்க.
ஆ இல்லை, எழுந்து நிறைய பேர் போனாங்க வேற நம்ம படம் பார்க்கும்போது.
செகண்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மோசமா இருக்கு, செகண்ட் ஹாஃப் ரொம்ப மோசமா இருக்கு.
ம் அதில் ஓப்பனிங்கே வந்து நைன்டீன் எயிட்டி ஃபைவ்னு காட்டுவாங்க படத்தை.
ஆமா,
நம்ம பார்த்தா ஏதோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்க கதை மாதிரி இருக்கும்.
அது ஏதோ அது எயிட், ஆமா அதான் கலரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து கிரேக்கத்துல வந்து இயேசு கிறிஸ்துக்கு முந்தைய காலத்துல கிளாடியேட்டர் சூழல்ல வருமே அது மாதிரியான சூழலை கிரியேட் பண்ணிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுங்கிறான்.
ஆ கிளாடியேட்டர் சீன்
ஏ எண்பத்தஞ்சுல நான் பள்ளிக்கூடம் போயிட்டு இருந்தேன்.
அந்த கரண்ட் மட்டும் தான். ஓ கரண்ட் இருந்திருக்கு, ஓகே எண்பத்தஞ்சு தான் நம்புறோம் நம்ம.
ஆமா கரண்ட்டு எண்பத்தஞ்சுல, ஆமா எண்பத்தஞ்சு அது பிறகு எதுவோ ரொம்ப பல ஒரு செட்டப் மாதிரி வந்து காட்டு.
அந்த கரண்ட் இல்லைன்னா கண்டிப்பா கிளாடியேட்டர் காலம் தான் அது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் காலம் காட்டும் போதுலாம் அது பார்த்தா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் இது மாதிரி காட்டுவாங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழுலையும் காட்டுறாங்க. அது என்னன்னா அந்த நிலக்கரி கறி இருக்குல்ல, மண்ணு தோண்டின கலர், அந்த கலர்லயே எல்லா ஃப்ரேமும் காட்டணும்னு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க.
அந்த ஆ படத்தை கொடுக்குறது.
அதனால சுருதிஹாசன் மாதிரி வெள்ளையா இருக்கிற பெண்ணோட கையில கூட க்ளோஸ்அப் போடும்போது கருப்பு தெரியுது, ஃபேஸில் கருப்பு தெரியுதுன்னு.
ம் ம்
சுருதிஹாசன் எதுக்கு வந்தாங்க, ஏன் வந்தாங்க, அவங்க என்ன பண்ணாங்கங்கிறது அந்த அம்மா தெரியாது போல தெரியுது.
இல்லை டைரக்ட்.
இன்னொரு படமே செம்ம மொக்க போடுது செகண்ட் ஹாஃப்ல. இவன் போறான் அடிக்கிறான், இவனுங்க ரெண்டு பேரும் பேசுறானுங்க, போதும் இல்லை ரொம்ப தொல்லை தாங்கலன்னு சொல்லும்போது அதை கட் பண்ணி கேஜிஎஃப்ல ஒரு அம்மா கதை எழுதுறதுக்கு ஒருத்தர் இன்டர்வியூ எடுக்கும்ல, கட் பண்ணி கட் அது சுவாரஸ்யமா இருந்தது.
ஆமா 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 ஆமா
அந்த ஸ்டைல்ல நடுவில் நிப்பாட்டி பிளாஷ்பேக் சொல்றவன்ட்ட வந்து நிறுத்து நிறுத்து இந்த அம்மா பேசும்போது ஏற்கனவே போட்டு ராவு இதுல இந்த கதை வரும்போது இன்னும் கொடூரமா ராவுரா அப்படின்னு தியேட்டர்ல வந்து எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சுருதிஹாசன் வரும்போதுன்னு.
ஆமா. இது இந்த படம் வந்து செகண்ட் ரெண்டு பார்ட்டுக்கும் நம்ம என்ன நினைச்சோம், முழுசா ஒரு படம் எடுத்திருப்பாங்களே, அதை முழுசா இல்லை எடுக்கல, இன்னும் எடுக்கல
ஆமா ஆமா எடுத்து வச்சிருப்பாங்க. இல்ல ஃபுட்டேஜ் ஏராளமா வேணான்னு போட்ட ஃபுட்டேஜ் இருக்கும்ல, அதையெல்லாம் தொகுத்து அதுக்கு இது சண்டை போடுறது தானே.
இருந்து. ஆனா செகண்ட் பார்ட் ஒன்றும் எடுக்கல அப்படின்னு தான் வருது.
என்னையா பெரிய சண்டை, ஐம்பது பேர் அடிக்க போறான், அப்புறம் எப்ப அடிக்கிறதுன்னு சொல்ல போறான், இதுதான். இதுல என்னன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கலர் அவன் எப்படி கொடுக்குறான்னா, எல்லா ஊர்லயும் இருக்கிற ஒரு அடையாளம் அந்த பெண்கள் காட்டுறாங்கல்ல, அந்த பெண்கள் திபெத்திய பெண்கள், திபெத்தில் இருக்கிற மலைவாழ் பெண்களோட காஸ்டியூமு, அவங்க வளையல், அந்த ட்ரெஸ், சிவப்பு கலரு எல்லாமே திபெத்தில் இருக்கிற பெண்கள்.
ஆமா ஆமா, அது அஸ்ஸாம் ஏரியா தான் காட்டுறாங்க. ம் ம்
அசாமை காட்டுறான். ஆனால் அந்த வாழ்க்கை இல்லை, இந்த சம்பவம் நடக்கிறது அசாம் இல்லை, செகண்ட் ஹாஃப்.
அஸ்ஸாம் தான் அது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் அவன் இருக்கிற இடம் தான் அசாமு, இவன் இருக்கிற இடம் ஏதோ ஒரு புதிய ஊருன்னு காட்டுறான்.
ம் ம் ஆ ம் ம்
அந்த அது என்ன பேர் அந்த படத்துல வர ஒரு நாடு, கான்சார்.
கான்சாரா?
கான்சார்
கான்சார் வந்து இந்த இவங்க ராஜா மன்னர்கள் இருக்கக்கூடிய இடம் அது.
அதான் அந்த அந்த நாட்டில் நடக்கிற சம்பவம் தான் காட்டுறான்.
ம் ம்
அசாம்னு சொல்றது முதல்ல ஹீரோ அங்க இருக்கிறான், சுருதிஹாசன் கொண்டு போய் விடுறாங்கல்ல, அதுதான் அசாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இவங்க நாட்டுக்குள்ளார வந்து சண்டை போடுற இடம் தான் இந்த இடம். அந்த இடத்த அவன் காட்டுறான், அந்த நாடுன்னு ஒண்ணு காட்டுறான். உலகத்துல இப்படி ஒரு நாடு எங்கேயுமே இருக்காதியா. அதாவது அந்த நாட்டை உள்ள க்ளோஸ்அப்ல காட்டும் போது ஒரே கந்திரி கோலமா இருக்குது ஊரு. என்ன டாப் வாங்கலாம் கேட்கும்போது இல்ல லண்டன்ல அது ஏதோ வந்து ஹாலிவுட், அது இந்த அமெரிக்கா லண்டன் நீ சொன்ன மாதிரி அந்த மாதிரி நாடு மாதிரி காட்டுறான்.
ஆனா டாப்பில் கட்டும் போது லண்டன் பிரிட்ஜ் தான் தெரியுது.
உள்ள காட்டும் போது பாத்தீங்கன்னா அது ஏதோ ரொம்ப பாதிக்கப்பட்ட ரொம்ப பரிதாபத்துக்குரிய நம்ம ஊருக்கு மாதிரி காட்டுறான்.
ஆமா,
இது
டாப் கிளாஸ்ல பார்க்கும் டாப் வியூல பார்க்கும்பொழுது
இப்போ என்னன்னா அவன் அவன் வெளிநாட்டுல ஆள் இருப்பாங்க இல்ல, அவன் தெரிஞ்ச ஆளுங்கெல்லாம் அவன் அவன் அந்த ஊரை வந்து ஏரியல் வியூவில் லண்டன் தேம்ஸ் நதி போற மாதிரி ஒரு ஃபுட்டேஜ் அனுப்புவான்.
ஆமா போடு ஆமா ஆ
ஏப்பா இதை சேர்த்துக்க, இது என்ன ஊர், இதான்ப்பா கான்செப்ட் அந்த நாடு நீ வருது ஒரு ஷாட் வருதுன்னா நம்ம நாடு அதுக்காக உருவாக்கணுங்கிறா.
ஆமா அதான்
பார்த்தா அது லண்டன் தேம்ஸ் நதி மாதிரி இருக்கு. அதை கொண்டாந்து ஹைல போடுறோம். கீழே பார்த்தீங்கன்னா பரிதாப மக்கள் பணத்தில் உட்காந்துருக்காங்க. அப்புறம் இன்னொரு இடத்துல நியூயார்க் நியூயார்க் சிட்டியை காட்டுறான், அவன் வர்றாங்க.
வெளியே ஆமா வெளியே பார்த்தா நியூயார்க் சிட்டி மாதிரி இருக்குது மேல இருந்து பார்க்க பார்க்கும்போது
அப்புறம் இன்னொன்று, அந்த அஞ்சு பேர் ஆளாளுக்கு பிரிஞ்சு அவன் சக்தியை காட்டணும்னு சொல்லும்போது அவன் வெளியில இருந்து ஆட்களை கூட்டு வர்றான். ரஷ்யா ஆர்மியில இருந்து, உக்ரைன்ல இருந்து, அப்புறம் சைபீரியா, அவன்லாம் எங்கேயா போனான் காணோம் ஆளுங்களே அவனுங்களே.
ஆர்மி ஆர்மி சைபீரியா சூடா சூடானு அவ்வளோ. அதான் ஆர்மிங்கிற வார்த்தையே வந்து
ஆனா கிளைமேக்ஸ்ல கடைசியில யார் வராங்கன்னு பாத்தீங்களா, உக்ரைன்ல இருந்து வந்து வரல, ரஷ்யால இருந்து வந்து வரல, ஆப்கானிஸ்தான்ல இருந்து வரல, யாருமே வரல, எவனுமே வரல.
சூடான இருந்து
உள்ளூர்ல ஒரு நூறு பைத்தியக்காரனை விட்டு கடிக்க வர்றாங்க பாத்தீங்களா, அவனுங்க தான் இவனுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து அடிக்கிறானுங்க, வெட்டுறாங்க.
அவனுங்க என்ன பண்ணானுங்க, சாப்பிட்டு தூங்குறாங்களா, என்ன பண்ணானுங்க ஒண்ணுமே தெரியல.
என்ன பண்றானுங்களே தெரியல. உக்ரைன்காரன் அவன் கதையை அங்க ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கு சண்டையில அவன் செத்துக்கிட்டு இருக்கான். இவனுக்கு அடியார் வேலை பாக்குறதுக்கு உக்ரைன் ஆளை கூட்டு வந்தான்னு அது ஒண்ணு.
அது
அது வந்து எவனோ எந்த ஊர் ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் என்னென்ன ஃபுட்டேஜ் இருக்கோ கொடுங்க, அதெல்லாம் நம்ம ஊர்ல போடலாம்னு இஷ்டத்துக்கு அது வந்து
இல்லை, ஏதோ வீடியோ கேம்ல எடுத்து போட்ட மாதிரி இருந்தது ஃபுல்லாவே
ஆமா அந்த மாதிரி தான் இருக்குது. அது director work, cameraman work, editor work, இந்த மூணு பேர் ஒர்க்கு ரொம்ப பிரம்மாண்டமாகவும் பிரமாதமாகவும் இருக்குது.
டெக்னிக்கலா அவ்வளோதான். ம்
அது இந்திய சினிமாவுக்கு ஒரு புதிய கலராக கேஜிஎஃப் கொடுத்தது.
ம் ம்
அது மாதிரி இந்த படத்துலையும் அவ்வளவு சிறப்பான பல இடங்கள் வந்து நிறைய இடங்கள் அப்படி இருக்குது. அந்த பெண்களை வந்து அவன் வந்து பாலியல் உணர்வு பண்ணுறான், குழந்தைங்களோட பண்ணுறான்னும் போதும் அந்த பெண்களை காட்டுறது, அந்த பெண்களோட மூமெண்ட்ஸு, அதை கட் பண்ணி சேர்த்ததெல்லாம் ரொம்ப ரொம்ப புதுசாக இருக்குது, ரொம்ப அழகி அழகிலாம் இருக்குது.
ம்
அந்த மாதிரி சில இடங்கள்லாம் இருக்குது. ப்ரொமோவை பா ப்ரொமோவை ஒரு படத்தை ப்ரொமோவை பார்ப்போம்லப்பா.
ஆமா, அந்த மாதிரி இது
ஒரு படத்தை வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ள, அதிகபட்சம் ஒரு நிமிஷத்துக்குள்ளார படத்தோட ப்ரொமோ ஒன்று பார்க்கும்போது எதிர்பார்ப்போம்ல. இவன் மூணு மணி நேர படத்தையே ப்ரொமோ வச்சிருக்கான்.
ப்ரொமோக்களின் தொகுப்பு தான் சலாருங்கிற மாதிரி.
ஒட்டுமொத்தமா சலார் வந்து ஒட்டு மொத்தமா ஒரு படத்தோட ப்ரொமோவே மூணு மணி நேரம் எடுப்பான் ஒருத்தன்.
ம்
அது ப்ரொமோவுக்கு வந்து கண்டினியூட்டி இருக்கணும்னு அவசியம் இல்லை. எதிர்பார்ப்பை உருவாக்குறதுனால எந்தெந்த சீன்ல எடுத்து அங்கங்கே கட் பண்ணி கட் பண்ணி போடுவாங்க.
ஆமா ஆமா.
அது ஒரு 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 நிமிஷம் அதிகபட்சம் பார்க்க நல்லா இருக்கும். மூணு மணி நேரத்துக்கே ஒரு ப்ரொமோ எடுத்து வச்சிருக்கான் சலார். பலார் பலார்னு பா பாத்திரம் நடிக்கிறான். பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம அவங்கள பலார் பலார்னு நடிக்கலாம்னு தான் தோணுது.
இன்னொன்று இப்போ அந்த வன்முறை காட்சிகள் இருக்குல்ல, இப்போ இதில் பார்த்தோன்னா தலையை வெட்டுறது இப்போ சமீப காலங்களில் வந்து அதிகமாக ஏற்கனவே வன்முறை வந்து தமிழ் அதிகமாக இருக்குது.
ம் ஆ ரொம்ப ஆமாம்,
ஆனால் இப்போ ஒரு படம் ஹிட் ஆன உடனே அதே பேட்டர்னில் வந்து எல்லா படங்களும் கொண்டு வர்றது, சின்ன பசங்க வந்து கூட்டு போக முடியாம சூழல்ல உண்மையிலேயே இந்த படம் பார்த்தீங்கன்னா
ரொம்ப கொடூரம். இந்த படத்துல இந்த படத்துல வந்து ஆண் பெண் உறவு, ஆண் பெண் ஒருத்தர் ஒருத்தர் தொட்டுக்கிற காட்சி கூட இந்த படத்துல இல்லை.
ஆமா, ஆனால் பார்த்தீங்கன்னா ம் ரொமான்டிக்காக ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடையாது.
ஒரு காதல் அல்லது வேற ஏதோ அந்த மாதிரியான ஒரு அன்பு அது கூட கிடையாது, எதுவுமே கிடையாது, எதுவுமே இந்த சீன்ல. இந்த சீன்ல வந்து அந்த பிரபாஸையும் அந்த பிருத்திவிராஜையும் அவங்க அம்மா பாசத்தோட கட்டி பிடிக்கிற, ஆண் பெண் கட்டி பிடிக்கிற காட்சின்னா அம்மா அந்த மகன்களை பாட்டு கட்டி பிடிக்கிற காட்சி மட்டும்தான் இருக்குது.
அதான் அதான் ம்
மற்ற இடங்கள்லாம் வர பெண்கள்லாம் அந்த பெண்ணு வந்து தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு ஒருத்தி உட்காந்துருக்கா, பழி வாங்க பழி வாங்கன்னு.
மற்றபடி ஆமா
அவ எதுக்காக உட்காந்தாங்க அவளுக்கும் தெரியல, இவளுக்கும் தெரியல. அந்த அம்மா யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தமிழ் சினிமால விவேக் படத்துல ரவுடியா வரும், கல்யாணம் பண்ணிப்பார் தெரியாம.
ஆமா ஆமா ஆமா
அப்புறம் பார்த்தா அந்த அம்மா ரவுடியா இருக்கும்ல. அந்த விவேக் படத்துல ரவுடி கேரக்டர் மட்டும் கட் பண்ணி அதுக்காக அதில் போட்டுக்கிட்டாங்களான்னு தெரியல. அது அதுல அது மாதிரி
ஒரு அருவருப்பா ஒரு வன்முறை காட்சிகள் தான் படம்.
ஆ ரொம்ப மோசமா அதை வந்து அதை அதை ரசிக்கும்படியா மாத்துறதுங்கிறது ஒரு மோசமான மோசமான ஒரு மனநிலை.
மக்கள் வந்து ம் அது மோசமான ஒரு சூழல் ஒன்று.
வன்முறையை வந்து பழைய படங்கள்ல எல்லாம் சில படங்களெல்லாம் பார்த்துருக்குறோம்னா ஒருத்தரை கத்தியில குத்திட்டு செத்து போறத வந்து இதை விட கூடுதலா பார்க்கும்போது நமக்கு வந்து வரா மாதிரி என்னன்னா அதோட ரியாக்ஷன்ஸ் தான் நம்ம பார்ப்போம்.
ம் ம் கரெக்ட்.
கத்தியில குத்துற கடை காட்ட மாட்டாங்க.
ஆமா ஆமா, அந்த பிளட்டை காட்ட இதுல பாத்தீங்கன்னா பிளட் பாத் பண்ண மாதிரி இப்போ பிரபாஸ் ஃபுல்லா.
குத்து குத்துறதோ ஒருத்தரை அடிக்கிறதோ கூட காட்டாம நீங்க வந்து அந்த அந்த வன்முறையை ரியாக்ஷன்ஸ்ல காட்டுறது அப்படின்னு இருக்குல்ல, அது இதை விட கூடுதல் உணர்வு நமக்கு ஏற்படுத்தும்.
ம் ம் ம்
ஆனா அப்படின்னா எதுவும் இல்லை. இதை வெட்டுறது, தலையை வெட்டுறது, கையை வெட்டுறது, காலை வெட்டுறது, தனியை தொங்குறது, இருபத்தஞ்சு வருஷம் பொறுத்து தான் சந்திக்கிறானுங்க.
தலை தனியா போறது.
நம்ம அந்த வயசுலலாம் பார்த்துருப்போம், அதுக்கப்புறம் ஒருத்தனை ஞாபகமே இருக்காது.
ஆமா,
ஆனா இது வந்து அதுவே முதல்ல லாஜிக்கா இல்லை. அதுல வேடிக்கை என்னன்னா, பிருத்திவிராஜ் எல்லாரும் அவங்கவுங்க ஆளா ரஷ்யால இருந்து, உக்ரைன்ல இருந்து, ஆப்கானிஸ்தான்ல இருந்து எல்லாம் கூட்டு வராங்க பயங்கரமா. இவன் யாரை கூட்டு வருவான், ஆள் இல்லைன்னு சொல்லும்போது இவன் ஒரே ஒருத்தன் போய் கூட்டு வரான். அதுல லாஜிக் என்னன்னா, உக்ரைன்ல இருந்து ஒரு நூறு பேர் வரான், ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஒரு ஐநூறு பேர் வரான், சீனால இருந்து வரான். அங்க நாட்டுல தான் நவீன ஆயுதங்களோட வரான்ல, அவன்லாம் ஒரு பக்கம், எல்லாரும் ஒரு பக்கம்.
எல்லா நாட்டிலும் வரும். இந்தியால இருந்தா வரல
இல்லை இந்தியாவில் இந்தியாவில் தான் இவனுக்கு இருக்கானுங்களே. இவங்க எல்லாம் ஒரு பக்கம், அதுல இந்த ஹீரோ மட்டும் ஒருத்தன், இவங்க எல்லாரையும் அவன் வென்றுருவாங்கிறது தான் லாஜிக். அதனால தான் அவனை போய் கூப்பிட்டு வருவான்.
ஆமா
ஏன்டா யாரையும் கூப்பிட்டு வரலையா? ஒவ்வொரு இடமும் என்ட்ரி போய் உள்ளே போகிற வரைக்கும் இவன் ஒருத்தன் தான், இவன் பதில் சொல்லுவான்னு தான் வருது.
ஆமா
ஆனால் உள்ளே வந்ததுக்கு பிற்பாடு கூப்பிட்டு வந்து பிருத்திவிராஜ் அதுக்கு எதிராக வந்து பயன்படுத்தவே மாட்டான் அவனை.
ஆமா, நீ அமைதியா சண்டை போடாத. ம்
அமைதியாரு, நீ வந்து சொல்லாத, அவனை விட்டுருங்கிறான். அப்புறம் வந்து அவன் நாலு பேர் அடிக்கும்போது இவன் கண்ணை முடிக்கிறான் கண்ணை முடிக்கிறான்னா அது கூட்டு வந்து வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அதை சொன்ன மாதிரி, முதல்ல சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவர் அவங்க அம்மாவுக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை மீறி யாரையும் அடிக்க மாட்டாருன்னு அவமானப்பட்டுக்கிட்டே இருந்து அதுக்கப்புறம் அடிக்கிறாருல்ல.
ஆமா
செகண்ட் ஹாஃப்ல அதே மாதிரி இவன் அடிக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால பேசாமல் இருந்துக்கிட்டே இருக்கிறாரு.
ம் ம்
அதுக்கப்புறம் அவர் அடிக்கிறாருன்னு வச்சிருக்கிறாங்க.
இல்லை, இந்த ஃபார்முலா வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. எந்த படம்னா பாஷா படத்துல ஒர்க் அவுட் ஆச்சு.
ஆமாம் ஆமாம்
அமைதியா ஒரு மக்களுக்கு ஒரு அந்த இதை கொடுத்துட்டு திடீர்னு ஒரு கேரக்டர் பாஷான்னு வரும்போது மக்கள் ரசிச்சாங்க.
ஆ ஆமாம்
இது அநியாயத்துக்கு சேகத்தனமா இருக்கு.
ஆமாம். இல்லை அது எல்லாமே வந்து வந்து சார் கிழிஞ்சு போன பட்டு வேஷ்டி வாங்க படமே நம்ம படத்தை கிழிச்சு படமே கிழிஞ்சு போயிருக்குங்கிறத பின்னால ஒரு புடவை வைக்கிற ஒரு கிழிஞ்சு போன பட்டு புடவைங்கிறாரு. ஏறக்குறைய இந்த படமே ஒரு கலர்ஃபுல்லான கிழிஞ்சு போன பட்டு புடவை மாதிரி தான் இருக்கு. அதை தான் மைக்ல சொல்றாங்க போல.
ஏற்கனவே நம்ம பார்த்தது அண்ணாமலை ஒரு படம் பார்த்தோம்.
ஆமா இல்ல அண்ணாமலை, பாட்ஷா இதெல்லாம் லாஜிக்கலா இருந்தது.
அதுல நல்லா நல்லா இருந்தது உண்மையிலேயே, மக்கள் விரும்பினாங்க அந்த படங்கள்ல.
ஒரு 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 மனிதர்களால செய்ய முடியும். இந்த மாதிரி கேங்ஸ்டார் நடத்தின ஒரு ஹீரோ பாட்ஷாவும் கேங்ஸ்டார் தான், அண்ணாமலை அப்படி கிடையாது.
ஆமா
அந்த மாதிரி கதைகள்லாம் வந்து இதுவும் கேங்ஸ்டார் படம் தான். இந்த கேங்ஸ்டார் வந்து நவீன ஆயுதங்களோட இருக்கிறாரு, ஆயுதம் கடத்துறதுல இருக்கிறாங்க.
ஆமா, இவர் ஒன் மேன் அருமையா இருக்காரு இவரு.
இல்ல இன்னொன்னு நான் நான் ஆயுதம் கடத்துறவங்க ஒரு பக்கத்துல வந்து கோடீஸ்வரனா இருக்கான், பெருசா இருக்கான்னு.
ம்
இவனும் நவீன ஆயுதங்கள் ஏராளமா வச்சிருக்கான், ரொம்ப வறுமையில் இருக்கிறான்.
எங்க வாங்கினான்னு தெரியல. அதெல்லாம்
எங்க வாங்கினா என்ன பண்ணா எதுவுமே அதெல்லாம் செகண்ட் ஹாஃப்ல சொல்லுவாங்க பொழுது. தைரியம் இருக்கிறவங்க செகண்ட் ஹாஃப் போய் பாருங்க.
அது அதுவும் ரொம்ப வருஷமா வச்சிருப்பான் போல அந்த வண்டியிலேயே.
ஆமா
அந்த வண்டி வந்து மூடி வச்சிருப்பாங்க. திடீர்னு பார்த்தா திறந்து பார்த்தா ஒரு பையன் திறப்பான், பார்த்தா அவ்வளோ ஆயுதங்கள் இருக்கும்.
ஆமா ஆமா. ஆனா ஒரு வகையில இந்த மாதிரி படங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் மோசமான திரைக்கதையால் தோத்து போறதுங்கிறது வந்து ஒட்டுமொத்தமான சினிமாவுக்கும் அப்புறம் சினிமா ரசிகர்களுக்குமே அது வந்து ஒரு சிறப்பான முடிவு தான் இது. ஏன்னா இது மாதிரியான படங்கள்லாம் வந்து வெற்றி அடைஞ்சிருச்சுன்னு சொன்னா அதற்கு பிற்பாடு வந்து எளிய மனித உணர்வுகளை முக்கியமாக வச்சு ரொம்ப குறைந்த பட்ஜெட்ல ரொம்ப சிறப்பான கிளாசிக்கல் சினிமா எடுக்கணும்னு சொன்னா நீங்க உலகத்தரமான சினிமாக்களை வந்து குறைந்த பட்ஜெட்ல தான் எடுக்க முடியும்.
ம் இன்னும் மோசமான ம்
ஏன்னா மனித உணர்வுகளுக்கு வந்து விலையெல்லாம் கிடையாது, அது பிரம்மாண்டமான உணர்வுகள்லாம். ரஜினிகாந்த், விஜய், அஜித் உணர்வுகளுக்கு தான் நீங்க கோடி கோடியா கொடுக்கணும். ஆனா மனித உணர்வுகளுக்கு வந்து ரொம்ப சிம்பிளா வந்து நீங்க இப்போ வந்து எவ்வளவு சிம்பிளா எவ்வளவு பட்ஜெட்ல கம்மியா நீங்க படம் எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க மனித உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு படம் வந்து வேல்யூவா வரும். என்னை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு செலவு பண்றோமோ அப்பதான் படம் சிறப்பா வரணுங்கிறது வரும் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது முறை கிடையாது. எவ்வளவு நீங்க அதிகமா ஒரு படத்துக்கு செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு படம் வந்து அது தரம் தரம் குறைந்தது தான் இருக்கும். அப்ப நீங்க ஒரு கட்டத்துக்கு ஒரு கேமரா, நல்ல கேமரா, ஒரு நல்ல டெக்னீஷியன்ஸ், நல்ல கேமராமேனு, நல்ல கேமரா, நல்ல எடிட்டரு, நல்ல மியூசிக் டைரக்டர், நல்ல ஆர்ட் டைரக்டர், அதுதான் வந்து கலை. அது எதுன்னா அது வந்து ஹியூமன். ஒரு நல்ல கேமராமேனு, ஒரு நல்ல எடிட்டருங்கிறது ஒரு ஒரு டெக்னீஷியனோட சிறப்பு. அதுக்கு நீங்க அதுதான் போடணும். பார்ப்போம், ஒரு படத்தை உருவாக்குவதற்கு அதிக செலவு பண்ணீங்கன்னா படத்தோட தரம் மனித உறவுல நீங்க புறந்தள்ளிட்டு வேற எதையோ நீங்க வந்து மனிதர்களுக்கு சொல்ல விரும்புறீங்கன்னு தான் காட்டப்படும். அப்படிதான் பல படங்கள் வந்திருக்குது. உலகெங்கிலும் இருக்கிற மிக சிறந்த படங்கள் ஹாலிவுட்ல இருந்தாலும் சரி, அது ஐரோப்பிய மற்றும் ஈரானிய படங்களாலும், தமிழ்நாட்டில் வந்து மிக சிறந்த படங்கள் கூட பார்த்தீங்கன்னா எவ்வளோ பட்ஜெட்ல குறைவா இருக்கிற படங்களை தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏதாவது ஹிஸ்டாரிக்கலாக இருக்கிற படங்கள், ஒரு புராண படங்கள் சொல்றது, ஒரு வரலாற்று படங்கள் சொல்லும்போது அந்த செலவு வந்து லாஜிக்கலாக இருக்கும். இப்போ தமிழ்ல மிக சிறந்த படம்னா கர்ணனை நம்ம சொல்லுவோம். கர்ணன்ல வந்து மிக சிறந்த வந்து ஒரு உணர்வுல சொன்ன படம் அது. ஆனா கர்ணன் மகாபாரத கதையை தேர்ந்தெடுக்கும் போது நீங்க அந்த செட்டப்புக்கு நீங்க செலவு பண்ணி தான் ஆகணும். ஏன்னா கர்ணன் வந்து காட்டணும் மகாராஜா அரண்மனை அந்த காலகட்டம்னு சொல்லும்போது அதை நீங்க செலவு பண்ணி தான் ஆகணும். அதில் ஒரு லாஜிக் இருக்கும். அந்த மாதிரி பந்துலு மாதிரி மிக சிறந்த இயக்குநர்கள் ஒரு பிரம்மாண்டத்தை செலவு பண்ணாங்க. ஆனால் அதை ஒரு ஹியூமன் மனித உணர்வுகளை சொல்வதற்கு செலவு பண்ண படங்கள் இன்னும் பிரமாதமா இருக்குது. நீ ஹாலிவுட்ல கூட எவ்வளோ படங்கள் வந்து இந்த படம்லாம் இப்போ நீங்க சொன்ன மாதிரி சூப்பர் ஹீரோ நடித்த படங்கள்லாம் எவ்வளோ இருந்தாலும் அது கொண்டாடிட்டு போறாங்க. ஆனால் அதையெல்லாம் தான் ஒரு மிக சிறந்த படம்னு சொன்னீங்கன்னா உமர் முக்தார். உமர் முக்தார் படம் வந்து இதையெல்லாம் தூக்கி சாப்பிட்டதுல பார்த்தீங்கன்னா அதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமான இதுக்காக செலவு பண்ணல, லொக்கேஷன் செலவு, போயிட்டு வந்த செலவு.
ஆமா.
ஆனால் அதோட ஹீரோ வந்து ஒரு சில்வர் ஸ்டாலோன் மாதிரி திடகாத்திரமான உடல் கொண்டவரெல்லாம் கிடையாது. அப்போ ஒரு ஹீரோவை மக்கள் பார்க்குறாங்கன்னா அவனோட ஆக்டிவிட்டிஸ், மக்களுக்கு அவன் எப்படி அர்ப்பணிச்சிருக்கிறான், என்ன பண்றாங்கிறது தான் முக்கியம்.
ம்.
இந்த படத்துல இந்த கேஜிஎஃப்ல மக்களுக்காக சட்டை போடுறாருன்னா உமர் முக்தாரால உமர் முக்தார்ல அவர் உண்மை நடந்த சம்பவம் போடுவார். அவர் ஒரு கிழவன், கூண் விழுந்த ஒரு கிழவன்.
ம். ஆமா, ஆமா.
அந்த படம் வந்து அந்த ஆண்டனி குயின் நினைக்கிற நடிச்சது அது. அதுல வந்து கூன் விழுந்த கிழமை ஒரு ஹீரோயிசம் பண்றாரு. அவன் வந்து எல்லாருடைய முசோலினியை போய் சந்திச்சு பேசுறாருங்கிறதெல்லாம் வந்து லாஜிக்கலா இருக்கும். இவங்க இந்திரா காந்தி பேசுற கோமாளித்தனம் மாதிரிலாம் அதுல இருக்காது.
ம்.
இப்போ அது வந்து நீங்க மனித உணர்வுகளுக்கும் மக்கள் உணர்வுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா அதுதான் கிளாஸான சினிமா இருக்கும். கேஜிஎஃப் மாதிரி படங்கள் இவ்வளவு மோசமா மொக்கையா இருப்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா. நாங்கள் படம் பார்க்கும்போது எங்களுக்கு அது வந்து போர் அடிச்சதுங்கிற ஒரு வருத்தத்தை தவிர அந்த படம் நல்லா இல்லை, அது வந்து படம் ஓடலைங்கிறது வந்து எங்களுக்கும் ரசிகர்களுக்கும் சினிமாவுக்கும் அது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் தான். சாமானியர்கள் சினிமா எடுக்க முடியாதுன்னு இல்லை, சாமானியர்கள் சினிமாவே பார்க்க முடியாது.
ம். ஆனா இந்த பேட்டர்ன் ஆரம்பிச்சது ஆ.
இல்லை ஏன் சினிமா பார்க்க முடியாதுன்னா இது மாதிரியான செலவு போட்டீங்கன்னா டிக்கெட் வெளியேற்றி விட்டுருவாங்க.
ஆமா, அது ஒரு இது
சாமானியர்கள் சினிமா எடுக்க முடியாதுங்கிறத விட சாமானியர்கள் சினிமாவே பார்க்க முடியாதுங்கிற கட்டத்துக்கு இது போன்ற படங்கள் தள்ளி கொண்டு போயிடுங்கிறது. இளைஞர்கள் ரொம்ப திறமசாலியாக வராங்க. ஆனால் அவங்க வந்து இது போன்ற ஒரு கண்ணோட்டத்தோட படம் எடுப்பதை தவிர்த்துட்டு இன்னும் சிறந்த உள்ளடக்கத்தோடையும் ரொம்ப அழகில்லாவும் இன்னும் பிரம்மாண்டமாகவும் எடுக்க முடியும். பிரம்மாண்டம்ங்கிறது வந்து இந்த மாதிரியான செட்டப்புகள் அல்ல.
செட்டப்ல. ம்.
ஒரு ஃப்ரேமை நீங்கள் வைக்கும்போது அவுட்டோரில் வைக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த பிரம்மாண்டத்தை வந்து நீங்கள் எப்படி காட்சிப்படுத்துறீங்க அப்படிங்கிறது தான் பிரம்மாண்டமே தவிர அந்த பிரம்ம ஒரு ஃப்ரேமுக்குள்ளார எவ்வளவு செலவு பண்ணுறீங்கிறது பிரம்மாண்டம் கிடையாது.
இப்போ இந்த பேட்டர்ன் வந்து ஆரம்பிச்சது சங்கர்னு சொல்லுவாங்க தமிழ் சினிமால.
தமிழில் தமிழில் ஆமாம்.
ஆ, தமிழ்ல பிரம்மாண்டங்கிற பேர்ல கோடி கோடி.
ஆனால் சங்கர் சங்கர்கிட்ட இந்த அளவுக்கு வந்து டீட்டெயில்ஸ் இல்லை.
ம். ம்.
சங்கர்கிட்ட ஒரு அமைச்சூர் தனம் இருக்குது. இந்தியன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சுவாரஸ்யத்தனம் இருக்குது.
ஆமாம். ம்
ஆனால் ஒரு ஷார்ட்டில் வந்து இப்படி வந்து நேர்த்தியை கம்போஸ் பண்ணுற ஒரு நேர்த்தி வந்து சங்கர் படங்கள் இல்லை. அது ஒட்டிங்கன்னா இந்த கேஜிஎஃப் டைரக்டர் கிட்ட இவங்களோட ரொம்ப கிளாஸாக அவர் அதை கம்போஸ் பண்ணுறாருங்கிறத அது ஒப்பிட்டு சொல்லலாம். இவ்வளோ நேரம் இந்த படத்தை பற்றி நம்ம இப்போ சொல்லிடுவோம். இவ்வளோ நேரம் இந்த படத்தை பற்றி பேசுவோம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
இல்லை, நே நேற்று படத்தை பா பார்த்த பிறகு இந்த படத்தை பற்றி பேசணுமாலாம் யோசித்தோம். ஆனால் இவ்வளோ பேசணும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. இருந்தாலும் சரி, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுப்போம்.
இன்னொன்று, இந்த படத்தை எங்களோட அருள்நிலையிலோட சேர்த்து பார்த்துருந்தாருன்னா இன்னும் வேடிக்கையாக நாங்கள் பேசியிருக்கலாம். அவரை மிஸ் பண்ணிட்டோம். அடுத்ததெல்லாம் அவரோட சந்திப்போம்.
சரிங்க, நன்றி.
ஓகே.